You can now make online payments to Embalipity and Pradesh Sabha via Govbay இன்று நாங்கள் ஏதாவது ஒரு சமூகத்துக்கு பிரச்சனை நடக்கின்றதா அதை நாங்கள் தீர்ப்பதற்கான நடவடிக்கையை எடுக்க வேண்டுமே ஒழிய அது பிழை என்று சொல்லுவதை நாங்கள் தவிர்த்துக் கொள்ள வேண்டும் அவ்வாறு அது பிழை என்று நீங்கள் சொல்வீர்களாக இருந்தால் அதற்கான ஒரு சரியான நியாயத்தையும் நீங்கள் சொல்ல வேண்டும் நாங்கள் இந்த அரசாங்கத்துக்கு சேறு பூசுகின்ற செயற்பாடுகளை நாங்கள் முன்னெடுக்கின்றோம் என்று நாங்கள் சேறு பூச வேண்டிய அவசியம் கிடையாது இன்று இவ்வாறான பொய் கருத்துக்களை பொய்யான விடயங்களை முஸ்லிம் சமூகத்துக்கு நடக்கின்ற விடயத்தை ஒரு முஸ்லிம் தரப்பிலே இருக்கின்ற ஆளும் கட்சியில் இருக்கின்ற பாராளுமன்ற உறுப்பினர் பிழை என்று சொல்லுகின்றார்கள் என்றால் அவர்களே அவர்களுடைய அரசாங்கத்துக்கு சேறு பூசுகின்றார்கள் இன்று பாருங்கள் இன்று நீங்கள் யூடியூப் சம்பந்தமான விடயங்களை இந்த பாராளுமன்றத்திலே எதிர்கட்சியினால் தடை செய்யப்படுகின்ற சில நிமிடங்களுக்கு நீங்கள் வருந்துகின்றீர்கள் இன்று வருந்துகின்ற நீங்கள் அரசாங்கம் யாராக இருந்தாலும் எத்தனை தடைகளை விதிப்பீர்கள் என்பதை நீங்கள் சிந்திக்க வேண்டும் நல்ல விடயங்கள் வந்தால் ஆர்ப்பாட்டம் நல்ல விடயங்கள் வந்தால் ரோட்டிலே அரகல இவ்வாறான விடயங்களை மேற்கொண்டு நீங்கள் இன்று யூடியூப் சம்பந்தமாக பேசுகின்றீர்கள் இன்று நாங்கள் கேட்கின்றோம் எத்தனை யூடியூபில் செய்கின் கடமை செய்கின்றவர்கள் இன்று உங்களுடைய மீடியா கோஆர்டினேட்டர்களாக சம்பளம் என்பதை நாங்கள் கேட்கின்றோம் இன்று எத்தனையோ மீடியாக்கள் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது இன்று வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு சில ஆளும் தரப்பிலே அரசாங்கத்துக்கு அரச அரச மீடியாக்கள் தான் துணை போகும் ஆனால் இன்று உங்களுக்கு நல்ல சந்தர்ப்பம் கிடைத்திருக்கின்றது இன்று எல்லா ஊடகங்களும் குறிப்பாக கூடுதலான ஊடகங்கள் இன்று உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது அதை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் இன்று வருமேனும் இந்த நடுவிலே இறங்குவதன் மூலமாக ஒரு யூடியூபிலே வருகின்ற ஒரு வீடியோவின் காரணமாக இன்று மக்கள் தீர்மானித்து விட மாட்டார்கள் எது சரி எது பிழை என்பதை இன்று மக்கள் விளங்கியிருக்கின்றார்கள் மக்கள் தெளிவாக இருக்கின்றார்கள் ஆகையால் தயவு செய்து நாங்கள் கேட்கின்ற ஒரு விடயம் மீண்டும் மீண்டும் ஏனைய கட்சிகளையும் அரசாங்கத்தையும் சென்ற அரசாங்கத்தையும் பிழை கூறுவதை விடுத்துவிட்டு சரியான விடயங்களை நீங்கள் அரசாங்கத்தில் இருக்கின்ற காரணத்தினால் அவற்றை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் பிரேசபானார் அவர்களே முண்டிய அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்ட சில இன இனவாத அரசியல்வாதிகள் நியமிக்கப்பட்ட சில அரச உத்தியோகத்தினால் ஒரு இடத்தில் நடைபெற்ற சாக சொல்லப்படும் தாதிமாதர்களின் உடுப்பு சம்பந்தமாக நாங்களும் எங்கள் விஜித்த அமைச்சர் அவர்களுடமும் நளின் எமதித்துமா அவர்களோடமும் பேசி இதற்கான தீர்வை விவரை பெற்றுக் கொடுப்போம் அதே போன்று நாங்கள் ஒன்றை நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும் ஏதோ ஒரு இடத்தில் பல இனவாதிகளை முந்தைய அரசாங்கம் குறிப்பாக சொல்ல போனால் எதிர்கட்சியுடைய சேர்ந்து இவர்கள் சேர்ந்து நியமித்த அரசாங்கத்தில் உள்ள சிலர் செய்யும் குளறுபடிகள் இவர்களே சொல்லிக் கொடுத்து செய்யக்கூடிய வேலைகளுக்கு எமது அரசாங்கம் பொறுப்பு கூற முடியாது அப்படி உங்களிடம் அவர்கள் இப்படி நடந்து கொண்டார்கள் என்று இருந்தால் அதுக்குரிய கடிதங்களை சமர்ப்பியுங்கள் நிச்சயமாக எங்கள் அரசாங்கம் அவர்கள் மீது கட்டாய நடவடிக்கை